ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஒரு சாதம் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதாவது அரிசி paruppu satham தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் தயிர் ஊறுகாய் வச்சு சாப்பிட்ருக்கேன். நல்லா அப்பளம் இது கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லா செம காம்பினேஷனாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் இந்த மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது சாதாரணமாக நம்ம சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம இது வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் அளவு அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் அரை டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம் பருப்பை எடுத்து நல்லா 3 வாட்டி கழுவிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாவை லைட்டாக இடித்து சேர்த்துக்கிடுவோம். ஒரு 15 மிளகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு 10 பல் பூண்டு. இதை வந்து இடிக்கிற உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிடணும். நம்ம ரசத்துக்கு இடித்து எடுப்போம்ல, அதை மாதிரி நல்லா இதை இடித்து எடுத்துக்கிட்டோம். இந்த மிளகு வெள்ளைப்பூடு கலவையை நம்ம அந்த சாதம் கூட சேர்த்து பண்ணோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 பெரிய தக்காளி, ஒரு வத்தல், அப்புறம் ஒரு மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். குக்கரில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்புறமா நம்ம ஒரு வத்தல் மிளகா அதையும் எடுத்து உள்ளே போட்டு ஒரு கிளறு கிளறி விட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சு அந்த சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துடணும். இதை வந்து நல்லா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். நம்ம இதில் வந்து பெரிய வெங்காயம் போட்டோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. சின்ன வெங்காயம் கூடிய வரைக்கும் நீங்கள் மோஸ்ட்லி இதை சேர்த்திங்கன்னா தான் நல்லா ஒரு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு நம்ம இப்போ தட்டி வச்சுருக்கோம்ல, அதாவது மிளகு, பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, அந்த கலவையை தான் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். இப்போ சேர்த்து இதுவுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வதங்கிறதுக்கும் தேவையான அளவு நம்ம உப்பையும் போட்டு நல்லா வதங்க விடணும். அப்போ தான் நல்லா தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், இப்போ எப்படி மசிஞ்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த சாம்பார் பொடினாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். இப்போ இதை நல்லா ஒரு 10 செகண்டுக்கு இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தேன்ல, அதனால நீங்கள் 1க்கு 3 கணக்குக்கு நீங்கள் 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. சரியா? தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ அதை நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக அது வந்து கீழே பிடிக்காமல் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா வெந்து வரும், பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம இதை கொதிக்க விடுவோம். கொதிச்சுட்டு பாருங்கள். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த அரிசி பருப்பு கலவையை வந்து இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை இருக்குன்னா நீங்கள் இந்த டைமில் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. எனக்கு இந்த காரம் போதும். இப்போ நாங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடி போட்டுற வேண்டியதான். மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு கேஸ் ரிலீஸ் ஆனோடனே எடுத்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா 2 விசில் வச்சுட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நான் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே அட்டகாசமாக இருக்குது. கீழே கொஞ்சம் கூட பிடிக்கலைங்க. நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உதிரி உதிரியாக வரணும்னு தான் ஆசைப்படுவோம். இந்த மாதிரி வந்திருக்கு. இது கூட நான் வந்து தயிர் ஊறுகாய் வச்சு சாப்பிட போகிறேன். இதோட காம்பினேஷன் வந்து தயிர் ஊறுகாய் வந்து ரொம்ப செமையாக இருக்கும் இந்த பருப்பு சாதத்துக்கு. இது கூட நம்ம அப்பளம் கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதில் வந்து மிளகு பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டோன்னே ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.